வணக்கம் நண்பர்களே. எப்பவாவது இப்படி யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? நாம எவ்வளவுதான் நல்லவங்களா இருந்தாலும் ஏன் சிலர் நம்மளை மதிக்கவே மாட்டேங்கிறாங்க? நம்ம அருமை ஏன் அவங்களுக்கு புரியவே இல்லை? வாழ்க்கையில ஒரு மாதிரி வெறுமையா தனியா இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுதா? நம்புங்க, இதுக்கு காரணம் பெரும்பாலும் மத்தவங்க இல்ல, நாம தான். நம்ம தன்மானத்துல எங்கேயோ ஒரு சின்ன கோடு விழ அனுமதிச்சிட்டோம். அதை சரி பண்ணாம நாம என்னதான் செஞ்சாலும் நம்ம மதிப்பு முழுசா வெளிப்படாது. ஆனா கவலைப்படாதீங்க, உங்க வாழ்க்கையோட கட்டுப்பாட்டை மறுபடியும் உங்க கையில எடுத்து உங்க தன்மானத்தை வழிபடுத்த ஒரு 12 வழிகளை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நான் சொல்ல போற ஒவ்வொரு விஷயமும் முக்கியம். ஆனா கடைசி விஷயம் உங்க வாழ்க்கையோட பார்வையையே மாத்தும். அதனால முழுசா கவனமா கடைசி வரைக்கும் கேளுங்க. முதல் வழி, யார் பின்னாலையும் உங்களோட மதிப்பை குறைச்சிக்கிட்டு போகாதீங்க. ஒருத்தவங்க உங்களை மதிக்கலையா போகட்டும், அவங்க பின்னாடியே நீங்க போனா நான் உங்களை விட மதிப்பு குறைஞ்சவன்னு நீங்களே சொல்ற மாதிரி ஆயிடும். அது ஒரு பலவீனமான தோற்றத்தை ஏற்படுத்தும். உங்களோட நேரம், சக்தி, உணர்வுகள் எல்லாமே விலை மதிப்பற்றது. அத உங்களுக்கு மதிப்பு கொடுக்காத ஒருத்தருக்காக வீணாக்கணுமா? பட்டாம்பூச்சியை துரத்துனா அது பறந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா நீங்க உங்க வாழ்க்கையையே ஒரு அழகான பூந்தோட்டமா மாத்துனா பட்டாம்பூச்சி தானா உங்களை தேடி வரும். அதாவது மத்தவங்களோட அங்கீகாரத்துக்காக ஓடாம உங்க மேல நீங்க கவனம் செலுத்துங்க. உங்க திறமைகளை வளர்த்துக்கோங்க. உங்க இலக்குகளை நோக்கி செயல்படுங்க. உங்க வாழ்க்கைய நீங்க விரும்பியபடி வாழுங்க. சரியானவங்க உங்க கூட இருப்பாங்க. அவங்க தானா உங்களை தேடி வருவாங்க. இரண்டாவது வழி, அடுத்தவங்க பாராட்டணும்னு எதிர்பார்க்காதீங்க. அவங்க நம்மளை பாராட்டுவாங்களான்னு அடுத்தவங்களுக்காக வாழாதீங்க. உங்க மதிப்பு உங்க கையில தான் இருக்கு. வெளியே இருந்து வரும் பாராட்டு ஒரு தற்காலிகமான விஷயம். அது எப்ப வேண்டுமானாலும் மாறலாம். ஆனா உங்க மனசுக்குள்ள இருந்து வரும் திருப்தி தான் உண்மையானது, நிலையானதும் கூட. நீங்க ஒரு விஷயத்தை சரியா செய்றீங்கன்னு உங்க மனசுக்கு தெரிஞ்சா இந்த உலகமே தப்புன்னு சொன்னாலும் அதை பத்தி யோசிக்காதீங்க. ஒரு ஓவியர் தன் படைப்பை முடிக்கும் போது உலகமே அதை விமர்சித்தாலும் தன் மன திருப்தி தான் அவருக்கு முக்கியம். உங்க கதைக்கு நீங்க தான் முக்கியம். உங்களுக்கு நீங்களே பாராட்டிக்க கத்துக்கோங்க. இது உங்களோட தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். மத்தவங்களோட கருத்துக்களுக்கு நீங்க அடிமையாகாமல் இருக்க உதவும். மூன்றாவது வழி, எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க. உங்களை உண்மையா புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு உங்க விளக்கம் தேவைப்படாது. அவங்க உங்க செயல்கள்ல இருந்தே உங்களை புரிஞ்சுப்பாங்க. உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டவங்க கிட்ட நீங்க என்ன சொன்னாலும் அது வீண். அவங்க தங்களோட தீர்மானங்களை மாத்திக்கவே மாட்டாங்க. சூரியன் ஏன் உதிக்குதுன்னு யாருக்கும் விளக்கம் கொடுக்கறது இல்ல. அது தன்னோட வேலையை சரியா செய்யுது. அதுபோல உங்க செயல்கள் பேசட்டும். உங்க உழைப்பு, உங்க நேர்மை, உங்கள் நற்குணங்கள் இதெல்லாம் உங்களுக்கான விளக்கத்தை கொடுக்கும். சில நேரத்துல நம்ம அமைதியான புன்னகை தான் சரியான பதில். இது நீங்க எல்லா விமர்சனங்களுக்கும் எதிர்வினையாற்ற வேண்டியதில்லை என்பதை காட்டுது. நான்காவது வழி, தேவையில்லாமல் மன்னிப்பு கேட்காதீங்க. தப்பு பண்ணா தயங்காம மன்னிப்பு கேட்பது நல்ல குணம்தான். அது உங்களோட பெருந்தன்மையை காட்டும். ஆனா நீங்க நீங்களா இருக்கிறதுக்கு எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? உங்க கருத்தை சொல்றதுக்கோ உங்க உணர்வுகளை வெளிப்படுத்துறதுக்கோ மன்னிக்கணும்னு ஆரம்பிக்காதீங்க. இது நீங்க உங்களோட கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என்பதை காட்டும். உங்க கருத்துக்களுக்கும் உணர்வுகளுக்கும் மரியாதை கொடுங்க. மற்றவர்களின் உணர்வுகளை காயப்படுத்தாதவரை உங்கள் எண்ணங்களை வெளிப்படுத்த உங்களுக்கு முழு உரிமை உண்டு. யாருக்காகவும் உங்க தன்மானத்தை குறைச்சிக்காதீங்க. ஒருவரை சந்தோஷப்படுத்த தேவையில்லாமல் மன்னிப்பு கேட்பது காலப்போக்கில் உங்கள் தன்னம்பிக்கையை குறைத்துவிடும். ஐந்தாவது வழி, எல்லாத்துக்கும் பதிலடி கொடுக்காதீங்க. யாராவது உங்களை குறை சொன்னா உடனே கோவப்படாதீங்க அல்லது உடனே விளக்கமளிக்க முயல வேண்டாம். ஒரு யானை நடந்து போகும்போது தெருநாய்கள் குறைச்சிக்கிட்டே தான் இருக்கும். அதுக்காக யானை நின்னு சண்டை போடுமா? போடாது. அது அதோட வழியில கம்பீரமா போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி உங்களை யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சா போதும். சின்ன சின்ன விமர்சனங்கள் உங்களை பாதிக்காது. மத்தவங்களுடைய எதிர்மறையான கருத்துக்களுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சா அவங்க உங்களை கட்டுப்படுத்துவாங்க. உங்க அமைதி தான் உங்க சக்தி. உங்க ஆற்றலை வீணாக்காதீங்க. எல்லா சண்டைகளிலும் ஜெயிக்க வேண்டியதில்லை. சில சண்டைகளில் விட்டு கொடுப்பதே மிகப்பெரிய வெற்றி. ஆறாவது வழி, உங்க மன நிம்மதியை கெடுக்கிற ஆளுங்க கிட்ட இருந்து தள்ளி நில்லுங்க. சிலர் நம்ம வாழ்க்கையில களைகள் மாதிரி நம்ம ஆற்றலையும் சந்தோஷத்தையும் மெல்ல மெல்ல எடுத்துடுவாங்க. அவங்க எப்பவுமே எதிர்மறையா பேசுவாங்க, குறை சொல்லுவாங்க, உங்களை உற்சாகப்படுத்த மாட்டாங்க. இவங்க கிட்ட இருந்து விலகி இருப்பது உங்க மன ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்டவங்க கூட இருக்கிறதுக்கு தனியா இருக்கிறது எவ்வளவோ நல்லது. ஒரு நச்சுத்தன்மையான நட்பு அல்லது உறவில் இருப்பது உங்களுக்கு உள்ளுக்குள் பெரும் அழுத்தத்தை ஏற்படுத்தும். உங்க மன அமைதி தான் உங்களுடைய மிகப்பெரிய சொத்து. அதை யாருக்காகவும் விட்டு கொடுக்காதீர்கள். உங்களை சுற்றி நேர்மறை எண்ணங்கள் கொண்டவர்களை மட்டும் அனுமதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஏழாவது வழி, யாரையும் பார்த்த உடனே நம்பிடாதீங்க. நம்பிக்கை ஒரு கண்ணாடி மாதிரி, உடையும் போது ஒட்ட வைக்க முடியாது. இனிமையான வார்த்தைகளை மட்டும் கேட்டு உங்க மனசோட திறவுகோலை எல்லார்கிட்டையும் கொடுக்காதீங்க. நிறைய பேர் வாயளவில் நல்லவர்களாக பேசுவார்கள், ஆனால் அவர்களின் செயல்கள் வேறு விதமாக இருக்கும். அவங்க செயல்களை கொஞ்ச காலம் கவனிங்க. ஒரு நண்பரின் நேர்மையை, ஒரு கூட்டாளியின் நம்பகத்தன்மையை அவர்களின் செயல்களிலிருந்து தான் கண்டறிய முடியும். நம்பிக்கை என்பது செயல்ல சம்பாதிக்க வேண்டிய விஷயம், வெறும் வார்த்தைகள்ல இல்ல. அவசரப்பட்டு ஒருவரை நம்பி ஏமாறும் போது அது உங்களோட தன்மானத்தையும் சேர்த்து பாதிக்கும். எட்டாவது வழி, உங்க மனசு சொல்றதை கேளுங்க. அது ஒரு சரியான வழிகாட்டி. நம்ம மனசுக்குள்ள இருந்து வர்ற உள்ளுணர்வு ஒரு சரியான வழிகாட்டி மாதிரி. ஒரு விஷயம் சரியில்லைன்னு உங்க மனசுக்குள்ள ஒரு உறுத்தல் வந்தா அது சாதாரணமா விட்டுறாதீங்க. அது உங்களுக்கு ஏதோ சொல்ல வருதுன்னு அர்த்தம். பெரும்பாலும் உங்க உள்ளுணர்வு உங்களுக்கு ஒரு ஆபத்தை அல்லது தவறான முடிவை சுட்டி காட்டும். மத்தவங்க சொல்றதை கேளுங்க, அவங்களோட ஆலோசனைகளையும் கேட்டுக்கோங்க. ஆனா கடைசியா உங்க மனசு சொல்றத நம்புங்க. அந்த முடிவு சரியா தவறா என்பது இரண்டாம் பட்சம். ஆனா உங்க உள்மனதின் குரலுக்கு மதிப்பளிப்பது உங்கள் தன்மானத்தின் ஒரு பகுதி. இது உங்களை நீங்கள் நம்புகிறீர்கள் என்பதற்கான அடையாளம். ஒன்பதாவது வழி, பழி வாங்குகிற எண்ணத்தை விட்டுடுங்க. உங்களை யாராவது காயப்படுத்தினாங்கன்னா பதிலுக்கு அவங்களையும் காயப்படுத்தணும்னு நினைக்கிறது நீங்களே விஷத்தை குடிச்சிட்டு அவங்க பாதிக்கப்படணும்னு எதிர்பார்க்கிற மாதிரி. பழி வாங்கும் எண்ணம் உங்களை தான் பாதிக்கும். அது உங்கள் மனதை ஆக்கிரமிக்கும், உங்க சந்தோஷத்தை கெடுக்கும். அவங்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய பெரிய பதிலடி என்ன தெரியுமா? அவங்கள முழுசா மறந்து உங்க வாழ்க்கையில முன்னேறி சந்தோஷமா வாழ்ந்து காட்டுறது தான். இது அவர்கள் உங்களை பாதிக்கவில்லை என்பதையும் அவர்களின் செயல்கள் உங்கள் வாழ்க்கையை பாதிக்கவில்லை என்பதையும் காட்டும். இதுதான் உண்மையான வெற்றி, உண்மையான பழிவாங்கல். பத்தாவது வழி, உங்களுக்கு நீங்களே மரியாதை கொடுங்கள். தன்மானம் என்பது மற்றவர்கள் உங்களை எப்படி நடத்துகிறார்கள் என்பதை பொறுத்தது அல்ல, நீங்கள் உங்களை எப்படி நடத்துகிறீர்கள் என்பதை பொறுத்தது. உங்கள் உடலை, மனதை, ஆத்மாவை நீங்கள் மதிக்க வேண்டும். உங்கள் தேவைகளுக்கு முன்னுரிமை கொடுங்கள். உங்களுக்கு ஓய்வு தேவைப்படும் போது ஓய்வெடுங்கள். உங்களுக்கு பிடித்ததை செய்யுங்கள். 11வது வழி, உங்கள் எல்லைகளை தெளிவாக வரையறுங்கள். மற்றவர்கள் உங்கள் தனிப்பட்ட இடத்திற்குள் எவ்வளவு தூரம் வரலாம், உங்களை எப்படி நடத்தலாம், என்ன பேசலாம் என்பதற்கான விதிகளை நீங்களே அமைக்க வேண்டும். இது எனக்கு சங்கடமாக இருக்கிறது, நான் இந்த விஷயத்தில் உதவ முடியாது, என் தனிப்பட்ட விஷயங்களை பற்றி நான் பேச விரும்பவில்லை என்று சொல்வதற்கு நீங்கள் தயங்கக்கூடாது. மத்தவங்க கோபப்படுவாங்களோ அல்லது தவறா நினைப்பாங்களோன்னு பயந்து உங்க எல்லைகளை மீற விடக்கூடாது. வேண்டாம்னு சொல்றதுக்கு கூட பயப்பட வேண்டாம். உங்க எல்லைகளை மதிக்காதவர்கள் உங்கள் தன்மானத்தை மதிக்க மாட்டார்கள். உங்கள் எல்லைகளை நீங்களே பாதுகாப்பது உங்கள் சுய மரியாதையை பாதுகாப்பதற்கு சமம். இது உங்களுக்கு மன அமைதியையும் கட்டுப்பாட்டையும் கொடுக்கும். 12வது வழி, இப்ப நாம காத்திருந்த அந்த ரொம்ப முக்கியமான கடைசி விஷயம் இதுதான். முடிஞ்சு போன விஷயத்திலேயே இருக்காதீங்க. நடந்து முடிஞ்சதை நினைச்சு வருத்தப்படுவது வண்டி ஓட்டும் போது முன்னாடி பார்க்காம பின்னாடி காட்டுற கண்ணாடியை பார்த்து ஓட்டுற மாதிரி. கடந்து போன விஷயங்களை பற்றி கவலைப்படுவதால் உங்கள் எதிர்காலமும் நிகழ்காலமும் பாதிக்கப்படும். கடந்த காலம் ஒரு பாடம், அவ்வளவுதான். அதுல இருந்து கத்துக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு போங்க. பழசுங்கிற நங்கூரத்தை தூக்கி எரிஞ்சாதான் உங்க வாழ்க்கைங்கிற கப்பல் எதிர்காலத்துக்கு பயணிக்க முடியும். ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய ஆரம்பம். நேற்று செய்த தவறுகளில் இருந்து பாடம் கற்றுக்கொண்டு இன்று புதிய நம்பிக்கையுடன் வாழுங்கள். சுருக்கமா சொன்னா தன்மானம் என்பது ஒரு சக்தி. அது மத்தவங்க கொடுக்கறது இல்ல, அது நமக்குள்ள இருந்துதான் வரணும். நீங்க நீங்களா இருங்க, தைரியமா இருங்க, பொதுவா ஒரு கடல் மாதிரி அமைதியா இருங்க. ஆனா உங்க தன்மானத்தை யாராவது தேவையில்லாம சீண்டி பார்க்க நினைச்சா நீங்க ஒரு பெரிய அலைன்னு கூட காட்ட தயங்காதீங்க. சரி நண்பர்களே, இந்த கருத்துக்கள் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு உதவி இருக்கும் என நம்புகிறேன். வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்து உங்கள் எண்ணங்களையும் கீழே கமெண்டில் பதிவிடுங்கள். தேவைப்படும் உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு இந்த வீடியோவை ஷேரும் செய்யுங்கள். இதுபோன்று மேலும் பல உத்வேகமூட்டும் வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்மளுடைய Sinthikka Sila Nimidam சேனலை இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.